நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 17. அவன் கூறவும் கோபமுற்றவள் எழுந்து நின்றாள். அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன். நமக்குள்ள எதுவும் இல்லை என்று கூறி முடித்துவிட்டு செல்ல முயன்றவளை அவன் குரல் தடுத்தது. அதெல்லாம் நீ முடிவு பண்ணாத, நமக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு நான் ஏற்கனவே முடிவு செய்துட்டேன். இனி நமக்குள்ளதான் எல்லாம்னு. கொஞ்ச நாள் லவ் பண்ணலாம், அது போர் அடிச்சதுக்கு பிறகு கல்யாணம் செய்துக்கலாம். இப்ப நீ போகலாம் என்று வாசல்புறம் கை காட்ட அவள் அதிர்ந்தாலும் அதெல்லாம் மனதில் நிற்கவில்லை. வீண் விவாதமின்றி வெளியேறவே நினைத்தாள். திரும்ப திரும்ப அவள் காதுகளில் ஒரே வார்த்தை தான் கேட்டது. உன்கிட்ட மயக்க ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தன் கேபினுக்கு வந்தவள் அனைத்தையும் அந்தந்த இடத்தில் வைத்து விட்டோமா என்று சரிபார்த்துவிட்டு தன் பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். உன்கிட்ட ஒன்றும் இல்லை. மீண்டும் கேட்க தலையை உலுப்பியவள், மயக்கம் ஒன்றும் இல்லையா, அப்புறம் எதுக்கு என் கிட்ட வந்து சொல்லணும்? வேறு யார்கிட்ட மயக்கம் வருதோ அவங்க கிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே. அலுவலகமே காலியாக இருப்பதால் வாய்விட்டே புலம்பியபடி வந்தவள் பின்புறம் அவன் வருவதை கவனிக்க தவறியது பாவம்தான். தன் மன குமுறலில் இருந்ததால் அதை கவனிக்க தவறி இருந்தாள். ஹா, இவங்களை பார்த்து ஃபீல் ஆனுமா, இவங்க வேணாம்னு சொன்னா நான் என்ன தாடி வச்சுட்டு இவ பின்னாடி சுத்தணுமாமா? கற்பனையில் தன்னை ஒரு முறை அப்படி நினைத்து விட்டவன், ச்ச கேவலமா இருக்கு, ஹேய் நான் அப்படி கேன கிடையாதுடி, வச்சு செஞ்சிடுவேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டான். லிப்டில் ஏறியவள் திரும்பி பார்க்கவும் அவன் வருவது தெரிய சற்றே அதிர்ந்து விட்டாள். இவங்க எப்ப பின்னாடி வந்தாங்க என்று லிப்டில் சுவரோடு பள்ளியாக ஒட்டி கொண்டாள். இவங்க பின்னாடி வந்திருக்காங்கன்னா அப்போ நான் பேசுனதெல்லாம் காதுல விழுந்து இருக்குமோ? அவனை பார்க்க அவன் எந்த உணர்வுகளும் இன்றி நின்று கொண்டிருக்க, கேட்டிருக்காது, நம்ம மைண்ட் வாய்ஸ்ல தானே பேசிட்டு இருந்தோம் என பாவம் அந்த குழந்தை ஏமாந்து விட்டது. அப்பொழுது அவனிடமிருந்து குரல், நான் உன்னை டிரா பண்றேன். காது கொடுத்து கேட்டவள் பின் வீராப்பாக, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், எனக்கு பஸ் இருக்கு. அவளை திரும்பி அழுத்தமான பார்வை பதித்தவன், நான் சொன்னதை நீ கவனிக்கலன்னு நினைக்கிறேன். நான் உன்னை ட்ராப் பண்ணவான்னு கேட்கல, ட்ராப் பண்றேன்னு சொன்னேன் என்று வார்த்தையிலும் பார்வையிலும் அழுத்தத்தை கூட்டி சொல்ல விக்கித்து நின்றவளை லிஃப்ட் நின்றவுடன் கையை பிடித்து இழுத்து சென்றான். சார் விடுங்க சார் விடுங்க என்று மெல்லமாக கேட்டபடி அவன் பின்னே ஓடினாள். அங்குள்ள செக்யூரிட்டியை கண்டவள் அவனிடமிருந்து விடுபடும் முயற்சியை விட்டுவிட்டு அமைதியானால் அவன் பின்னே நடக்க துவங்கினாள். அவனுக்கு நிம்மதியே, மற்றவர் முன் தன்னை பழியில்லாமல் அமைதியானாலே என்று எண்ணி கார் பார்க்கிங்கை நோக்கி இருவரும் செல்ல இவள் முதுகுபுறம் அந்த செக்யூரிட்டியின் பார்வை குத்தி கிழிப்பது போல் இருந்தது அவளுக்கு. காரை நெருங்கவும் அவள் கையை விட்டவன் ஏறு என்று கூறிவிட்டு அவனும் ஏறி அமர ஒரு வேகத்தோடு கார் கதவை திறந்தவள் அமர்ந்தாள். அவன் ஸ்டார்ட் செய்து செல்ல துவங்க, என்ன சார் இப்படி பண்றீங்க, கையை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்க, அந்த செக்யூரிட்டி அப்படி பாக்குறாரு, என்ன நினைச்சிருப்பாரு?
என்று ஆதங்கமும் வேகமுமாக அவள் முடிக்க அவள் புறம் அமைதியாக ஒரு பார்வை பார்த்தவனோ, அடுத்தவங்க நினைக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை அசட்டையாக கூறியவனை இயலாமையோடு பார்த்தவள், உங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம் சார், எனக்கு அது கவலை தான். அக்கம் பக்கத்தினர் ஏதும் சொல்லக்கூடாதுன்னு வாழ்றவங்க நாங்க, யாரை பத்தியும் கவலைப்படாதவங்க நீங்க. இதுல இருந்தே தெரியல உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நமக்குள்ள ஒத்து வராது சார், விட்டுடுங்க. மீண்டும் ஒரு பார்வை அவள் புறம் செலுத்தியவன், எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்றதுக்கு முன்ன நல்லா யோசிப்பேன். முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்துக்காகவும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். அவன் பதிலில் கலக்கமுற்றவள், இது என்ன இப்படி பிடிவாதம் பண்றாங்க என்று அமைதியாகிவிட்டாள். வேறு பேச்சின்றி அவளுடைய இடத்தில் இறக்கிவிட்டவன் புறப்பட்டான். தன் அறைக்குள் நுழைந்தவள் அப்படியே அமர்ந்து விட்டாள் ஓய்ந்து. இந்த காதல் ஒரு பிரச்சனை என்றால் அதைவிட பூதாகரமாக தெரிந்தது. அவள் கைப்பிடித்து செக்யூரிட்டி அதை பார்த்தது. என்ன நடக்குமோ? பார்த்தாலும் சும்மா இருக்க வாய்ப்பே இல்லை. பேச்சு துணை கூட ஆள் இல்லாமல் கிடப்பவருக்கு நல்ல பேசும் பொருள் கிடைத்து விட்டதே. இதை வேறு யாரிடம் சொல்லாமலா இருப்பார்? நல்ல விஷயம் ஊர்ந்து செல்லும், கெட்ட விஷயம் காற்றோடு கலந்து பரவுமே. ஒருவர் பின் ஒருவராக தெரிந்து அலுவலகம் மொத்தமும் பரவி பின் பெரிய சார் காதுக்கு இது சென்றால் என்ன நடக்கும்? தன் பையனை வளைத்து விட்டாள் என்றா? பெண் புத்தியை காட்டிவிட்டாள் என்றா? இல்லை, இது நாள் வரை தன்னிடம் நல்லவள் போல நாடகம் நடித்து இருக்கிறாள் என்று மொத்தமாக என்னை வெறுத்து விட்டாள், தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் என்று சிந்தித்து சிந்தித்து தலைவலியே வந்துவிட்டது அவளுக்கு. பின் எழுந்தவள் தன்னை சுத்தம் செய்துவிட்டு மின்சார அடுப்பில் பால் இல்லாத டீ ஒன்றை போட்டுக்கொண்டு அறிந்துவிட்டு அமர மனமும் உடலும் அமைதியுற்றது. சதியிலே இதை வளர்க்க வேணாம், முளையிலேயே கிள்ளி வைத்து விட வேண்டும். அதற்கு ஒரே வழி, யாராவது சொல்லி பெரிய சாருக்கு தெரியதை விட நாமே சொல்லிவிடுவோம் என்று முடிவெடுத்தாள். ஆமா, சார் அவங்கள கண்டிச்சு வைப்பாங்க, சரியாயிடும் என்று எண்ணிக்கொண்டாள். அவளுக்கு என்ன தெரியும், அவனை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது என்று. ஹால் சோபாவில் அமர்ந்து இருந்தார் விஸ்வநாதன். மகன்களை பார்த்தார். இருபுறமும் உள்ள ஒற்றை சோபாவில் வலதுபுறம் பிரகாஷும் இடதுபுறம் பார்த்திபனும் அமர்ந்து இருந்தான். சிறியவன் போனை வைத்துக்கொண்டு இடதுபுறமாக சாய்ந்து கொண்டு மும்முரமாக இருந்தான். கேம் விளையாடுகிறான் போல. பெரியவன் போனில் படம் பார்த்து கொண்டு இருந்தான். இருவரும் காதில் ஹெட்செட்டோடு அமர்ந்திருக்க ஆப்பிள்களோடு வந்து அமர்ந்தார் மனைவி. அதை அவரிடமிருந்து வாங்கியவர், கொடு நான் கட் செய்து தரேன் என கூற, நான் வெட்டி தரேங்க. அட விடுமா, நான் செய்கிறேன் என்றவர் அதை கட் செய்து தோல் நீக்கி ஒவ்வொருவரிடமும் கொடுக்கவும் துவங்கினார். அதோடு புலம்பவும் செய்தார். பிள்ளைங்க வந்தது இன்னைக்கு நாள் எப்படி நடந்தது, எப்படி போனது, இதெல்லாம் நான் பண்ணினேன், இப்படி ஏதாவது பேசுங்கன்னு பார்த்தா எல்லாம் ஃபோனோடு உட்கார்ந்து இருக்குங்க.
ஆமாம், வேலை வேலைன்னு சுற்றுறது இல்லாமல் வீட்டில் வந்து அதை பற்றியே பேசுவாங்களா? அதுக்கு இப்படி பக்கத்தில் அவனுங்க அமர்ந்திருப்பதே மேலு என்று மனைவி கூற அவருக்கும் ஒரு துண்டு ஆப்பிளை கொடுத்தவர், அப்போ நாம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும்? அந்த ஃபோனை எடு, பழைய பாட்டை போட்டு கேட்கலாம். அதெல்லாம் ஒன்று வேணாம், நாம் இப்படியே பேசிட்டு இருப்போம் என்று கூற மனைவியிடம் ஒரு காதல் பார்வை வீச இரு மகன்களும் அதை பார்த்தும் பார்க்காதது போல அமைதியாகிவிட்டனர். ஆப்பிள் துண்டுகளை மகன்களுக்கு கொடுத்துவிட்டு மற்றவற்றிற்கும் தோல் சீவி கொண்டு இருக்க விஸ்வநாதனுடைய ஃபோன் அடித்தது. மனைவியிடம் எடுக்க சொன்னவர் ஸ்பீக்கர்ல போடுமா என்று சொல்ல அவரும் அதுபோல் செய்து அவர் அருகே வைக்க, குட் ஈவினிங் சார், நல்லா இருக்கீங்களா? பிருந்தாவின் குரல் கேட்கவும் புன்னகைத்த விஸ்வநாதன், நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அவர் நலம் விசாரிக்க தந்தையின் முகத்தில் தெரிந்த பிரகாசத்தை காணவும் இரு மகன்களும் அவர்களுடைய ஹெட்செட்டை கலட்டிவிட்டு யார் பேசுவது என்று கவனிக்க அழைத்தது பிருந்தா என்று புரிய, அட நம்ம ஆபீஸ் பியூட்டியா என்று பிரகாஷ் ஆர்வத்துடன் விசாரிக்க தனையன் முறைத்த முறைப்பில் அடங்கிவிட்டான். அவரும் என்ஜாய் பண்ண மாட்டாரு, பண்றவங்களையும் விட மாட்டாரு என்று அமைதியாகிவிட்டான். இவ எதுக்கு இந்நேரம் கால் செய்திருக்கா என பார்த்திபன் அந்த உரையாடலை கவனிக்க துவங்க, சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று இழுக்க, கொஞ்சம் என்ன கஞ்சத்தனம், நிறையவே பேசு என்று அவர் சிரிக்க அதெல்லாம் ரசிக்கும் நிலையில் இல்லாதவளோ, அதுக்கு இல்லைங்க சார், கொஞ்சம் பர்சனலாக பேசணும், தனியாக இருக்கீங்களா? பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? மற்றவர்களை ஒரு முறை பார்த்தவர் என்னவா இருக்கும் என்று சிந்தித்துவிட்டு போனை எடுக்க முயல அவர் கையை தட்டிவிட்ட மனைவி ஒரு விரல் காட்டி எச்சரித்து முறைக்க பயம் போல் காட்டி கொண்டவர், தனியாதாமா இருக்கேன் சொல்லு என்று அனுமதிக்க என்னவா இருக்கும் என்று அனைவரிடமும் ஒரு ஆர்வத்தோடு அதை கவனிக்க, ஒருவேளை நம்ம காதல் சொல்லவும் வேலையை விட்டுட்டு நிக்க போறாளா என்று சந்தேகத்தோடு பார்த்திபன் இருக்க அவள் துவங்கினார். நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சார், உங்க பையனை பத்தி சொல்றேன்னு எதுவும் கோவப்படாதீங்க சார். பெரும் பீடிகையோட அவளை ஆரம்பிக்க, சார் இன்னைக்கு பார்த்திபன் சார் உங்க பீச் ஹவுஸ் பக்கம் என்னை கூட்டிட்டு போயிருந்தாங்க என்று கூற அவன் புறம் அனைவரும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு பின் போனை நோக்கினர். அவள் கூற்றை கேட்டு அதிர்ந்த பார்த்திபனோ அடுத்து நடக்கப் போகும் விபரீதத்தை உணர்ந்து கண்களை ஒரு முறை இறுக மூடி திறந்தான். பைத்தியம், எதை பத்தி பேசுறதுன்னு தெரியலையே. அவள் தயங்கியபடி பின் மெல்ல போட்டுடைத்தாள். சார் அவங்க என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாங்க சார். திக்கி திணறி அவள் கூறி முடிக்க அனைவரின் பார்வையும் மீண்டும் பார்த்திபனை சென்றுடைய. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.